அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இணையதளத்தில் தமிழ். ஸோ நம்மளுடைய நெட்வொர்க் அப்படின்றது ஒரு வலை பின்னல் அப்படின்னு சொல்லுவோம். நாம தேடி கிடைக்காத விஷயமே இந்த நெட்வொர்க்ல கிடையாது. ஆரம்ப காலகட்டத்துல எல்லாம் இந்த நெட்வொர்க்ன்ற ஒண்ணு இல்ல, அலைபேசிகள்ன்றது இல்ல, எந்த திரைப்படங்களும் இல்ல, எந்த நாட்டுல எந்த விஷயங்கள் நடக்குதுன்றது தெரியாது. ஆனா இன்னைக்கு லைவா நம்மளால நிறைய விஷயங்களை பார்க்க முடியும், கேட்க முடியும், அங்கேயே இருக்கிற மாதிரி உணரவும் முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒலிம்பிக் நடக்குது அப்படின்னா நம்ம பார்க்க முடியும், கிரிக்கெட் நடக்குதுன்னா பார்க்க முடியும். நம்மளுடைய கல்லூரியிலே ஒரு விழா நடக்குது, அது லைவா போகுது அப்படின்னா நம்மளால யூடியூப்ல பார்க்க முடியும். இந்த மாதிரியான பல வசதிகள் எல்லாத்தையுமே கொடுத்ததுதான் இந்த இணையதளம். ஸோ இந்த இணையதளம் அப்படின்றது ரெண்டு வகையா நம்ம நெட்வொர்க்கை பிரிக்கிறோம். ஒண்ணு லேண்ட்னு சொல்லக்கூடிய லோக்கல் ஏரியா நெட்வொர்க், இன்னொன்னு வேன்னு சொல்லக்கூடிய வைட் ஏரியா நெட்வொர்க். இப்போ ஒரு அறையில ஒரு பர்டிகுலர் ஏரியால மட்டும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் சேர்க்கக்கூடியது, இந்த நெட்வொர்க்கை மட்டும் இணைக்கக்கூடியதை லோக்கல் ஏரியா நெட்வொர்க்னு சொல்லுவோம். இப்ப நம்மளுடைய கல்லூரிகள்லயே பல இடங்கள்லயும் இருக்கக்கூடிய பல துறைகள்ல இருந்து இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாத்தையும் அந்த நெட்வொர்க் எல்லாத்தையும் இணைக்கணும் அப்படின்னா அது வைட் ஏரியா நெட்வொர்க் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இணையதளத்துல நம்மளுடைய நெட்வொர்க்கை வந்து ரெண்டு வகையில பிரிக்கிறோம். அதே போல சாஃப்ட்வேர் நிறைய நிறைய நமக்கு கிடைச்சிருக்கு. அதே போல ஃபாண்ட்டும் நமக்கு இருக்கு. இப்போ நம்ம இணையதளத்தில் தமிழ் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழ்லயே நம்மளால செய்திகளை பார்க்க முடியும். அதுக்காக நிறைய விசைப்பலகைகள் வந்திருக்கு. அதே போல நிறைய மென்பொருள்கள் எல்லாமே இருக்கு. இந்த மென்பொருள்களை தான் நம்ம சாஃப்ட்வேர்னு ஆங்கிலத்துல சொல்றோம். இப்போ நமக்கு தமிழ்ல டைப் பண்ணணும்னாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்கணும்னாலும் சரி, படிக்கணும்னாலும் சரி, நம்மளால என்ன பண்ணிக்க முடியும் அப்படின்னா இணையதளத்தின் மூலமா நம்மளால வாசிக்க முடியும், கேட்க முடியும். இன்னொன்னு, நிறைய செயலிகள் நாம அந்த மைக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒலிவாங்கி மூலமா நாம பேசும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா தமிழ்லயே டைப் பண்ணக்கூடிய விசைப்பலகைகள் எல்லாமே கூட நமக்கு இந்த நாட்கள்ல வந்துருச்சு. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய அட்வான்ஸா இணையதளத்தின் தமிழ்ல பார்க்க முடியும். அடுத்தது சர்ச் பார். இணையதளத்துல தமிழ்ல தேட முடியும், தமிழ்ல கேட்க முடியும், தமிழ்ல படிக்க முடியும். இதுக்காக நிறைய பல்கலைக்கழகங்கள், நிறைய அகராதிகள், நிறைய நிகண்டுகள் இது எல்லாத்தையும் சேர்த்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய இணையதளத்துல பதிவேற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இதன் மூலமா நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள், அதே போல இலக்கணங்கள், நிறைய கட்டுரைகள், இதழ்கள், மின் இதழ்கள், இது எல்லாத்தையுமே நம்மளால தமிழ்ல வாசிக்க முடியும். இதுக்காக சர்ச் பார்ல போயிட்டு நமக்கு என்ன தகவல் தேவைப்படுதோ அந்த தகவலை மட்டும் நம்ம சொல்லிட்டோம்னா போதும், அதுவே பல வகையான வெப்சைட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்கும். நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் தேடும் பொழுது நம்ம கவனிச்சிருந்திருப்போம், ஒரு பர்டிகுலர் டாபிக்கு பத்து வகையான அந்த சாஃப்ட்வேர்ல இருந்து எடுத்து கொண்டு வந்து எங்கெங்கெல்லாம் தகவல் சேமிச்சு வச்சிருக்காங்களோ அது எல்லாமே கொண்டு வந்து கொடுக்கும். இன்ஸ்டாகிராம்ல இருந்தாலும் சரி, இல்ல வேற ஃபேஸ்புக்ல இருந்தாலும், யூடியூப்ல இருந்தாலும், இல்ல ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில அதை வந்து அப்டேட் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரியான பல வகையான தகவல்களையுமே அதுல கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. அப்போ இணையதளத்தின் மூலமா நம்மளால தமிழ் செய்திகளையும் தமிழ் சார்ந்த களஞ்சியங்களையும் நம்மளால படிச்சுக்க முடியும்.
இப்போ இந்த இணையதளத்துக்காக நிறைய மாநாடுகள் எல்லாமே நடத்தியிருக்கிறாங்க. முதல் மாநாடு எங்க நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா சிங்கப்பூர்ல நடத்துனாங்க. அதுக்கப்புறம் சென்னையில நடத்தியிருக்காங்க. அதே போல மலேசியால நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் யுஎஸ்ஏன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கால சான் பிரான்சிஸ்கோல நடத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான பல வகையான மாநாடுகள் எல்லாமே எதுக்காக நடத்துறாங்க அப்படின்னா, இப்போ நமக்கு ஒரு செயலி நம்ம கிட்ட கையில வருது, எல்லாருடைய பயன்பாட்டுக்கும் அது வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே அதை நல்லா ஆராய்ச்சி பண்ணி அதுல இருக்கக்கூடிய குற்றம், அதே போல நிறை, இது எல்லாத்தையும் பார்த்து அந்த மாநாடுல பல வகையான அறிஞர்கள் எல்லாமே அதை பத்தி ஒரு அஹ், அறிக்கை சப்மிட் பண்ணுவாங்க. சோ அதுதான் மாநாடுகள்ல நடக்கும். நம்ம எல்லாருமே நிறைய அரசியல் மாநாடுகள் தான் கேள்விப்பட்டிருப்போம். அரசியல் மாநாடுகள்ல எப்படி அறிக்கைகள் எல்லாம் சமர்ப்பிக்கிறாங்களோ அதே போல இணையதளத்தில் தமிழ் சார்ந்த, தமிழ் ஆராய்ச்சி செய்த, தமிழ் பற்றிய தமிழ் செயலிகள், இந்த மென்பொருள்கள், இதை பத்தி எல்லாம் அந்த மாநாடுல பேசுவாங்க. அப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் அந்த அறிஞர்கள் எல்லாத்தையும் சொல்லி இதெல்லாம் பயன் இருக்கு, இதெல்லாம் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்தோம்னா இன்னும் நம்மளுடைய தொழில்நுட்பம் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் நம்மளுடைய பயன்பாட்டுக்கு நிறைய மென்பொருள்களும் நிறைய அப்ளிகேஷன்ஸும் நமக்கு கிடைக்க வருது அப்படின்னு சொல்லலாம். இதுக்காக நிறைய ஆசிரியர்கள் மெனக்கெடுறாங்க. ஒவ்வொரு செயலும் நமக்கு ரொம்ப சாதாரணமா ஆறாம் விரலாக இருக்கக்கூடிய இந்த அலைபேசி மூலமாவே கிடைக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா பின்னாடி உழைக்கக்கூடிய அத்தனை டெக்னீஷியன்ஸு, அதே போல ஆஹ், பின்னாடி உழைக்கக்கூடிய ஆசிரியர்கள்னே சொல்லலாம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் நிறைய பல்கலைக்கழகங்கள்ல பேராசிரியர்களா இருக்காங்க. அது இல்லாம நிறைய தன்னார்வலர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா தமிழ் சார்ந்த மென்பொருள்களை உருவாக்குறதுலையும் அதே போல தமிழ் விசைப்பலகைகள் உருவாக்குறதுலையும் இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாத்தையுமே இணையதளத்துல பதிவேற்றம் செய்யறாங்க. அதன் மூலமா நம்ம இணையதளத்துல நல்ல தமிழை வாசிக்க முடியுது. அனைவருக்கும் நன்றி. இன்னொரு காணொலியில இன்னொரு நிகழ்வையும் இன்னொரு தலைப்பையும் பற்றி பேசலாம். நன்றி.